நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்றதா இருந்தா மறக்காம ஒரு லைக் ஒன் போட்டு போங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, பத்திரிகையாளரை அடித்து துவைத்த அண்ணாமலை, பழைய அண்ணாமலையை பார்த்த மாதிரி இருந்தது. இன்னைக்கு தமிழகத்துல பத்திரிகையாளர் இடத்துல எந்த ஒரு நியாயத்தையும் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு தான் இருக்குது. பத்திரிகையாளர்கள் நடுநிலையாக செயல்படுறாங்களா என்பதே கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. எந்த செய்தியை முன்னிறுத்தணும், எந்த செய்தியை விவாதமாக்கணும், எந்த செய்தியை நாம மக்களிடையே கொண்டு போய் சேர்த்தா இந்த அரசாங்கமானது அதற்கு எதிராக நடவடிக்கை எடுத்தா அது மக்களுக்கு நன்மையா இருக்கும், இதெல்லாம் செய்ய மாட்றாங்க. கேள்விகளை யாரிடமும் கேட்கணுமோ அவங்க கிட்ட கேட்க மாட்றாங்க. சம்பந்தமே இல்லாதவங்க கிட்ட வந்து மைக்கை நீட்டி அந்த கேள்வியை கேட்கறாங்க. இப்படி சம்பந்தம் இல்லாதவர்கள்கிட்ட சம்பந்தப்படாத கேள்வியை கேட்பதனால அது சர்ச்சையாக வேண்டும், அது திசை திருப்ப வேண்டும் என்ற நோக்கம்தான். சம்பந்தப்பட்டவரிடத்துல அந்த கேள்வியை கேட்டா அவங்க அதற்கான நடவடிக்கை எடுப்பாங்க. இவ்வளவு இருக்குதா தமிழ்நாட்டில் என்று உண்மை நிலையை புரிஞ்சுக்குவாங்க. ஆனா அவங்க கிட்டலாம் இவங்க கேட்க மாட்டாங்க. மொத்தத்துல திமுகவினுடைய கொத்தடிமையாக மாறி போயிருக்கின்ற ஊடகத்திடத்துல அண்ணாமலை அவ்வப்போது கடுமை காட்டி கொண்டிருந்தார். ரெண்டாவது, பத்திரிகை துறையினுடைய பொய் முகத்தை தோலுரித்து காட்டி கொண்டிருந்தார். இப்ப அரசியல் களத்துல கொஞ்சம் ஆக்டிவா இல்லாதனால இன்னைக்கு பத்திரிகையாளர்களுக்கு உண்மையாகவே குளிர் விட்டு போச்சு. பத்திரிகையாளர்களை விமர்சித்து விடக்கூடாதாம், ஜனநாயகத்துடைய நான்காவது தூண்களாம். இன்னைக்கு நீதியரசர் இருக்காங்க தெரியுமா, அவங்களே சொல்லுவாங்க என்னன்னு, எங்க மீது தவறு இருந்தால் நீங்க எங்களை கூட விமர்சனம் பண்ணலாம், ஆனா உண்மையான தகவலா இருக்கணும் அப்படின்னு நீதியரசர் கூட விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த தருணத்துல செய்தியாளர்கள் மீது எந்த சாயத்தையும் பூசிடக்கூடாதாம், செய்தியாளருடைய தவறுகளை சுட்டி காட்டி விடக்கூடாதாம். அதே மாதிரி செய்தியாளர்கள் என்ன நோக்கத்துடன் செயல்படுகின்றார் என்ற விஷயத்தை நாம சொல்லிடக்கூடாதாம். ஆக மொத்தத்துல நீங்க எந்த நியூஸ் சேனலு அப்படின்னு கேட்டு விடவே கூடாதாம். கேட்ட கேள்வி உண்மையா பொய்யா, எதுக்காக எந்த நியூஸ் சேனல் என்று கேட்கறீங்க அப்படின்னு வந்து யாரு பேட்டி அளிக்கிறாங்களோ அவங்கள கிராஸ் கேள்வி கேட்பாங்களாம். ஆனால் உலக அளவுல போய் பார்க்கும்போது, ஏன் நார்த் இந்தியா போனா கூட சரி, நான் இந்த பத்திரிகையிலும் வந்திருக்கிறேன், என்னுடைய பெயர் இது, ஐயா இந்த கேள்வி கேட்கிறேன், இந்த கேள்விக்கான பதில் என்ன என்று சொல்லிட்டு மீடியா பேரை சொல்லிட்டு தான் அதற்கு பிறகு கேள்வியை கேட்பாங்க. ஆனா தமிழ்நாட்டில் மட்டும்தான் இங்க இருக்கக்கூடிய செய்தியாளர்களுக்கு கொம்பு முளைச்ச மாதிரி அவங்க என்ன பிரஸ் என்று கேட்டுடக்கூடாதான். அவ்வளவு ஆணவம் பிடிச்சவங்களாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரஸ்காரங்க இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரசுடன் சேர்ந்து சேர்ந்து இந்த ஏஎன்ஐ செய்தி நிருபருக்கும் அந்த புத்தி வந்துடுச்சு போல இருக்குது. அதனால தான் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் கமலாலயத்துக்கு வருகின்றார், தொகுதி பொறுப்பாளருடைய கூட்டம். அப்போ ஏஎன்ஐ செய்தி நிருபரை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை கிட்ட வந்து மைக்கை நீட்டுறாரு. பிறகு அண்ணாமலை என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இந்த கேள்வியை எங்கிட்ட ஏன் கேட்கிற, என்ன மடைமாற்ற பார்க்குற, எந்த மோட்டிவேஷனுக்காக இந்த கேள்வியை கேட்கிற அப்படின்னு ஏஎன்ஐ செய்தி நிருபரை வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டுட்டு கமலாலயத்துக்குள்ள போறார். அதற்கு பிறகு என்ன நடந்தது என்பதை பற்றி நீங்களே கேட்டு வாங்கலேன்.
The whole thing is media. Who is threatening me? Who is threatening me?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இந்த ஃபீல்டுக்கு எப்ப வந்த? ஒரு நிமிஷம், இந்த ஃபீல்டுக்கு எப்ப வந்த? இந்த ஃபீல்டு ஏன் இங்க சென்னைக்கு எப்ப வந்த? சென்னைக்கு எப்ப வந்த? நான் உன்னை பார்த்ததே இப்பதான். நீ புதுசா வந்திருக்க. ஒரு நிமிஷம். உனக்கு மாசம் சம்பளம் கொடுப்பாங்க, அதுக்காக இந்த மிரட்டுற வேலை வச்சுக்காத. ஒரு நிமிஷம், வச்சுக்காத. மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்க. என்ன சும்மா உனக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, இன்டர்வியூ எடுத்தா போனஸ் கொடுப்பாங்க. எனக்கு தெரியும், நான் பேசும்போது எனக்கு தெரியும். சும்மா இந்த மிரட்டுற வேலை எங்க வச்சுக்காத. வாயை பாரு. நான் கேட்டா உன்னை வந்து பேட்டி எடுக்க சொன்னா, உன்னை நான் பேட்டி எடுக்க சொன்னா.
My response. My response.
It is not your responsibility. You are working for a channel for monthly salary. Is it your responsibility? Are you working for free?
Sir, no, No one No one is.
Are you working for free? Are you working for free? Then get out.
Please, please move, please move, please move.
அண்ணா, நிதானமா பேசுங்க. அண்ணா, மீடியால போலாம். அண்ணா, மீடியால வெளில வாங்க. புரியுதா? ஒரு நிமிஷம், புதுசா வந்திருக்கீங்க. தமிழ்நாட்டுல இத்தனை மீடியாவோட 4 வருஷமா டீல் பண்றீங்க. புதுசா வந்து இந்த வேலையை என்கிட்ட வச்சுக்காதீங்க. மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கிறோம். என்ன ஏன்னா ஏன் நீங்க வேலை பார்க்கறதா? ஏன்னா ஏன் மாசம் சம்பளம் கொடுக்குறீங்களா? ஒரு நிமிஷம், ஏன் உங்களுக்கு சம்பளம் எனக்கு கொடுக்குதா? உங்களுக்கு சம்பளம் எனக்கு கொடுக்குதா? ஒரு நிமிஷம். தமிழ்நாடு மீடியாட்ட 4 வருஷமா எங்களுக்குள்ள அண்ணன் தம்பி மாதிரி நாங்க பழகிட்டு இருக்கோம், பேசுறோம். என்ன ஆம்புஷ் பண்றீங்களா? ஆம்புஷ் பண்றீங்களா? பேசுறப்ப நான் பேசுறேன். ஒரு நிமிஷம், உங்களுக்கு என்ன வேலை? இந்த வேலை என்ன? லைஃப்ல நான் ஏன் பேச மாட்டேன். ஒரு நிமிஷம், நான் ஏன் ஒரு நிமிஷம், நான் ஸ்மிதா பிரகாஷ் கம்ப்ளைண்ட் பண்றேன். என்ன உங்க பிஹேவியர்? நான் பார்த்துட்டே இருக்கேன் ஒரு மாசம். என்ன உங்க பிஹேவியர்? ஒரு நிமிஷம், இவ்வளவு அன்ப்ரொஃபஷனலா பிஹேவ் பண்றேன். என்ன உங்க பிஹேவியர்? இப்படிதான் போய் மிரட்டுவீங்களா? You don't give me this. You are new to this field. Suddenly you come in the last one month. உங்களுக்கு என்ன, மத்த மீடியாவோட நீங்க பெரிய ஆளு சீன் போடணுமா? ஒரு நிமிஷம், மத்த மீடியாவோட பெரிய ஆள் நீங்க காட்டணுமா? இங்க இருக்கவங்களே என்ன பாவமா? அப்புறம் கொடுக்குறா ஒழுங்கா அவங்க போறாங்க. உங்களுக்கு மட்டும் என்ன? ஏன் நேரம் கொம்பு முளைச்சதா? ஏன் நேரம் சின்ன கேள்வி, சின்ன கேள்வி, ஒரு நிமிஷம், சின்ன கேள்வி பெரிய, ஒரு நிமிஷம், சின்ன கேள்வி பெரிய கேள்வி, ஒரு நிமிஷம்.
You can't threaten me,
No, no, you cannot threaten me. You are only threaten me. The whole thing is media. Who threatened me? ஒரு நிமிஷம். Who threatened me? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இப்படி நடந்து கொண்டது சரியா தவறா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் சரியாதான் நடந்து கொண்டிருக்கின்றார். கேள்வி யார்கிட்ட கேட்கணுமோ அவங்க கிட்ட கேட்பது கிடையாது. முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர்ல அசம்பாவிதம் நடந்து 36 மணி நேரம் ஆச்சு. இப்பதான் தன்னுடைய கண்டனத்தையே பதிவு செய்கின்றார். அந்த கண்டனம் கூட வந்து எப்படி பதிவு செய்கின்றார் என்றால், அவங்க போதை ஆசாமிகள், அவங்க குற்றவாளிகள், அருவா கொண்டு எல்லா இடத்திலும் தாக்குதல் தொடுத்திருக்கிறாங்க. அதுவும் ஹிஸ்டரி ஷீட்டர் என்று சொல்லப்படுகின்ற 3 குற்றவாளிகளும் எப்படி சுதந்திரமா திரியிறாங்க, இல்ல ஜாமீன்ல வெளியே வந்திருக்காங்க அப்படின்னா, இப்படி ஏகப்பட்ட வழக்குள்ள குற்றவாளிகள் வெளியே சுற்றி திரிகின்ற பொழுது அவங்களை கண்காணிக்கணுமா இல்லையா? ஏன் காவல்துறையானது கண்காணிக்கவில்லை? ஜாமீன் கொடுத்தா போதுமா? அப்படியே அவங்க பாட்டு வெளியே சுத்தலாமா? இது என்ன அரசியல் காரணங்களுக்காக இவங்களை கைது செய்திருக்காங்களா? பல குற்ற சம்பவங்கள், கொலை வழக்குகள், திருடு, இப்படி எல்லாம் பெரிய பெரிய வழக்குல சிக்கியிருக்கக்கூடிய இந்த 3 குற்றவாளிகளும் 10க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்குதான். அப்படி 10க்கும் மேற்பட்ட குற்றவாளிகள் சுதந்திரமா சுற்றி திரிஞ்சிருக்கிறான். இதற்கெல்லாம் முதல்வர்கிட்ட இருந்தும் பதில் வரல, காவல்துறை இடத்துல இருந்தும் பதில் வரல.
சில இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சுற்றுச்சுவர் கட்டப்பட்டு இருப்பதனால நம்மளால இவங்க எங்க போறாங்க எங்க வராங்க என்று கண்டுபிடிக்க முடியல. அதே மாதிரி பாதிப்படைந்த பெண்ணானவள் எங்களை கிட்டத்தட்ட 11:20க்கு தொடர்பு கொண்டாங்க. ஆனாலும் நாங்க அந்த பெண்ணை கண்டுபிடிப்பதற்கு விடியற்காலை 4 மணி ஆச்சு. அதுக்கு காரணம் இருளா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல போய் அந்த பெண் கற்பழிக்கப்பட்டு இருப்பதனால கண்டுபிடிக்க முடியாம போச்சு அப்படின்னு காவல்துறையானது தன்னுடைய இயலாமையை வெளிப்படுத்துகிறது. ஸோ மைக் எடுத்துக்கிட்டு போய் அந்த இடத்துல கேள்வி கேட்கணும். முதலமைச்சரே முதலமைச்சரே, 36 மணி நேரத்துக்கு பிறகு வந்து இந்த கொடூர செயலுக்கு கடும் கண்டனம் என்று தெரிவித்திருக்கின்றீர்கள். இந்த கொடூர செயலுக்கு என்ன கடுமையான வார்த்தையை பயன்படுத்தி கண்டனம் தெரிவிப்பது என்பது கூட எனக்கு தெரியவில்லை. மனித அறமற்ற செயலா இருக்குது, யாரும் மன்னிக்கவே மாட்டாங்க. இந்த பெண் பாதிப்படைந்திருக்கின்றார்கள். இந்த வழக்கை நாங்க விரைவாக விசாரிப்போம். ஒரு மாதத்துக்குள்ள குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும். உடனடியாக இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்களுக்கு வந்து உரிய தண்டனை வழங்கப்படும். அது மட்டும் கிடையாது, இங்க நடந்திருப்பது போதையால தான் நடந்தது. ஆனா நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, ஆணாதிக்க மனப்பான்மை காரணமாகத்தான் இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் நடக்குதான். அடப்பாவி, போதை ஆசாமி செஞ்சிருக்காங்க. அவங்க பரம்பரையாக குற்றவாளியாக இருந்திருக்கிறாங்க. அவனுக்கு தொழிலே அதான் இருந்திருக்குது. நீங்க கோட்டை விட்டுட்டு ஆணாதிக்க மனப்பான்மையுடன் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிராக இந்த மாதிரியான வன்புணர்வுகள் நடக்கிறது. நாம ஆணாதிக்க மனப்பான்மை விட்டுட்டு மனித நேயத்துடன் வந்து மனிதர்களாக மாறுகின்ற பொழுதுதான் இந்த சம்பவமானது நடக்காது அப்படின்னு சொல்றாங்க. எவனோ 3 குற்றவாளிகள் செய்யக்கூடிய ஒட்டுமொத்த கொடூர சம்பவத்துக்கும் ஒட்டுமொத்த ஆண் சமூகத்தையும் குறை சொல்றாரு. அங்க போய் மைக்கை நீட்டி இருக்கணும். இல்ல 36 மணி நேரத்துக்கு பிறகு வந்து நீங்க கண்டனத்தை தெரிவித்திருக்கீங்களே, இந்த 36 மணி நேரமாக நீங்க என்ன பண்ணீங்க? இந்த செய்தி உங்க காதுலயே விழவே இல்லையா? சொல்லுங்க. எதிர்கட்சியிலிருந்து கூட்டணி கட்சிகள் வரைக்கும் வரிசையா கண்டனத்தை பதிவு செய்கின்றார்கள். அந்த கண்டனங்கள் கூட உங்க காதுக்கு வரலையா? இந்த 36 மணி நேரத்துக்கு பிறகு ஒரு அரசாங்கமானது தன்னுடைய அடிப்படை வேலையை செய்ய போகுது. அதை தாண்டி வேற என்ன வேலையை செய்ய போறீங்க? குற்றவாளியை கண்டுபிடிப்பது உங்க பொறுப்பு. கண்டுபிடிச்சிட்டீங்க. 3 பேரும் காலில் சுட்டு இருக்கீங்க. பிறகு அவங்க விசாரிக்க போறீங்க. இன்னும் 4 பேர் தலைமறைவாக இருப்பதாக வேற ஒரு செய்தி பரவுகிறது. அவங்களை எப்ப பிடிப்பீங்கன்னு தெரியல. அதிமுக காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையான குற்றவாளி யாருன்னே தெரியல. எப்போதுமே சரி, இந்த மாதிரி பாலியல் துன்புறுத்தல் நடக்கின்ற போதெல்லாம் சரி, தடுக்காத காவல்துறை சம்பவம் நடந்துவிட்ட 1 மணி நேரத்தில் 2 மணி நேரத்திலே வந்து குற்றவாளியை கண்டுபிடிச்சிடறாங்க. தடுக்க தவறிய காவல்துறைக்கு குற்றவாளியை பிடிப்பதற்கு மட்டும் எங்கிருந்து லீடு கிடைக்குது அப்படின்னு கேட்கறாங்க. இன்னும் அண்ணா பல்கலைக்கழக பாலியல் சம்பவத்தில் உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கவும் இல்லை, தண்டிக்கவும் இல்லை அப்படின்னாங்க. ஞானசேகரனுடைய வழக்கானது மேல்முறையீடு போச்சு, என்ன ஆச்சு என்று தெரியல, வெளியே வந்துட்டானே என்னன்னு கூட தெரியல. தடுக்க தவறிய காவல்துறை இடத்துல போய் மைக்கை நீட்டல.
உரிய நடவடிக்கை எடுப்பது அரசாங்கத்துடைய கடமை. ஆனா ஒரு மாசத்திலே இந்த வழக்கை நாங்க முடிச்சிடுவோம், விரைவாக தண்டனை வாங்கி தருவோம் அப்படின்னு தன் கடமையை ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். இது இயல்பா செய்யறது தானுங்களே. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறிக்கைன்னு வெளியிட்டு எதற்காக நியாயப்படுத்துறீங்க இந்த மாதிரி சம்பவத்தை அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் கிட்ட போய் மைக்கை நீட்டி இருக்கணும் இல்லையா? என்ன பண்ணிருக்கணும்? அப்படி இல்லையா இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு முட்டு கொடுத்து கொண்டு எப்போதும் வந்து பாத்தீங்கன்னா இவங்க தான் சமூக நீதியை பெண் உரிமையை காக்கிறவங்கன்னு சொல்றாங்களே கூட்டணி கட்சிகள், அவங்க கிட்ட போய் மைக்கை நீட்டி இருக்கணும். ஸோ அவங்க கிட்டலாம் இது வரைக்கும் நீட்டி கேள்வி கேட்டாங்களா? என்னங்க இந்த மாதிரி அநியாயங்கள் ஒன்னா ரெண்டா நடந்திருக்குது. ஏற்கனவே இந்த ஆட்சியில கிட்டத்தட்ட 4150 பாலியல் வன்புணர்வுகள் நடந்திருக்கிறது. அதுல மேஜராக 3 நடந்திருக்கிறது. முதல்ல 2 நடக்கின்ற போதே பாடம் கற்றிருந்தால் இந்த அரசாங்கமானது இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்குமா? இந்த அரசாங்கமானது கடந்த காலங்களில் இந்த மாதிரி சம்பவம் நடக்கின்ற போது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அதன் மூலமாக இதை தடுப்பதற்கு என்ன வழிமுறையை கண்டறிஞ்சீங்க? காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்தது? முதலமைச்சர் அவர்கள் என்ன உத்தரவிட்டார்? ஏதாவது இந்த செய்தியாளர்கள் போய் கேட்டாங்களா? யாரை கேட்கணுமோ அவங்களை கேட்கவே இல்லையா? அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விஷயத்துல என்ன பாடத்தை கற்றது இந்த அரசாங்கம்? திருவள்ளூர்ல ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த சிறுமியை இடைமறித்து ஒரு காமுகன், இத்தனை இந்திக்காரன், அந்த குழந்தைய பாலியல் வன்புணர்வு செஞ்சான். அப்போ ஊடகமானது பெருசா பேசியது. அவனை என்ன பண்ணீங்க? பிடிச்சிங்க, சுட்டு தள்ளிங்க, அப்படியே கேஸை முடிச்சிட்டீங்க, அவ்வளவுதானே. பிடிச்சா சுட்டுடணும், மக்களை திசை திருப்ப வேண்டும். ஆனா அதன் மூலமாக நீங்க என்ன பாடம் கத்துக்கிட்டீங்க? இந்த தமிழக அரசாங்கத்தை போய் கேட்க வேண்டிய இந்த பத்திரிகையானது அண்ணாமலை கிட்ட வந்து ஏன் நோண்டணும்? அதன் மூலமாக அவர் ஏதாவது ஒரு வார்த்தை விடுவாரு, அந்த வார்த்தையானது கூட்டணிக்குள்ள குழப்பம் ஏற்படுத்துற மாதிரி இருக்கும். இல்ல திமுக எதிராக பேசுவாரு, அதை வச்சு அப்படியே திசை திருப்ப வேண்டும். அதானே இவங்களுடைய நோக்கம், மற்றபடி வேறு ஒண்ணுமே இல்லையே. இந்த மாதிரி பெரிய சம்பவங்கள் 2 நடக்கின்ற போது இப்ப கோயம்புத்தூர்ல 3வது ஒரு சம்பவம் நடந்திருக்குது. இந்த சம்பவத்துக்கு பிறகு இந்த காவல்துறையானது என்ன பாடத்தை கற்றுக்க போகுது? தமிழக பெண்களுக்கு அப்படி என்ன பாதுகாப்பு இப்ப புதுசா வழங்க போறாங்க சொல்லுங்க? கேட்டா நம்ம காவல்துறை ஆணையர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நாங்க ஏற்கனவே காவலன் ஆப்பை விட்டுருக்கோம், அந்த ஆப்பை நீங்க வந்து டவுன்லோட் பண்ணிக்கணும். போற இடத்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்திருந்தால் இல்ல நடக்க போதுன்னு தெரிஞ்சால் அந்த காவலன் ஆப்பை ஆன் பண்ணி 3 முறை ஷேக் பண்ணா போதும், எங்களுக்கு கால் வந்துடும். அதெல்லாம் சரிதான் ஐயா. இந்த செல்போனை கையில வச்சுக்கிட்டு அந்த ஆப்பை திறந்து ஷேக் பண்ற அளவுக்கு நம்மளை கடத்திட்டு போறவன் அந்த காமுகன் விட்டு வைப்பானா? நம்ம ஐயோ கொய்யோன்னு அடிச்சுக்கோமா? ஐயோ செல்போன் எடுக்கணும், ஆப்பை ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு தெரியுமா? இல்லை நம்மளை இவன் கடத்த வரான் என்ற விஷயமானது நம்மளுக்கு முன்கூட்டியே தெரியுமா? இல்லை அக்கா என்ற ஆப் இருக்குல்ல, அதில் கூட நீங்கள் புகார் அளிக்கலாம். 100 என்ற நம்பரை போட்டு உடனே டயல் பண்ணுறதுக்கு கூட நேரம் இல்லை. ஒவ்வொரு ஆப்பாக தேடிக்கிட்டு போவாங்களா?
அதெல்லாம் கிடையாது. ஒரு இடத்துல கும் இருட்டு இருக்கிறது, பல முறை பார்க்குறீங்க, ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் இருக்கீங்க, கல்லூரிக்கு பக்கத்தில் இருக்குது அந்த மாதிரியான ஒதுக்கு போகிற இடம். அந்த இடத்துல பல முறை அசம்பாவிதங்கள் நடந்திருக்குது. அதுலேயும் எதிர்கட்சியில் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த இடத்துல இந்த மாதிரி சமூக விரோதிகள் காவலரையே வெட்டி இருக்காங்களாம். அந்த இடத்துல தான் இந்த பாலியல் வன்புணர்வு நடந்திருக்குது. ஏற்கனவே குற்றச்சம்பவங்களினுடைய தாயகமாக அந்த இடம் இருக்கிறது. அந்த இடத்துல என்ன நீங்க கண்காணித்தீங்க? அப்ப இந்த சம்பவத்துக்கு யார் பொறுப்பேற்க வேண்டும்? யார் இடத்துல கேள்வி கேட்க வேண்டும்? குற்றவாளியை பிடிச்சிட்டாங்க, மீண்டும் இவங்களை விசாரிக்கணுமா? குற்றவாளி பற்றியான தகவலை வெளியே தெரிவிக்காதீங்க, போட்டோ போடாதீங்க. இன்னும் பாதிப்படைந்த பெண்ணானவள் மயக்க நிலையில் இல்ல பேசுறாங்க, இன்னும் கண் திறந்து பார்க்கல அப்படிங்கிறாங்க. பெண்ணு பாதிப்படைஞ்சிட்டாங்க, கண் திறந்து பார்க்கல, இவங்க தான் குற்றவாளி என்று இவங்க எப்படி உறுதி செய்தாங்க? சரி, அந்த மாணவனை தாக்கிட்டாங்க, அந்த மாணவனும் கண் திறக்கலையா, அவனும் பேசுறானா, அந்த அளவுக்கு கொடுமையா தாக்கியிருக்கிறாங்க. ஆனா இவங்க தான் 3 பேர் குற்றவாளி என்று எப்படி முடிவுக்கு வந்தீங்க? இந்த கேள்வி எல்லாம் செய்தியாளர்கள் எங்க போய் கேட்கணும்? அந்த துறை அமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் இல்லையா, மக்களுக்கு பாதுகாப்பா இருக்கக்கூடிய மக்கள் வரி பணத்துல சம்பளம் வாங்கக்கூடிய காவலர்கள், அவங்க கிட்ட போய் கேளு. எதுக்கு அண்ணாமலை கிட்ட வந்து மைக்கை நீட்டணும்? அந்த ஆள் வந்து பாத்தீங்கன்னா சீருவாரு. அவர் பேசுறத பார்த்தாவே நம்ம ஒரு விஷயம் ஒரு முடிவுக்கு வரலாம். என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி முக்கியமான சம்பவம் நடக்கின்ற பொழுதெல்லாம் அவர் ஏதாவது கூத்தாடி அதை அப்படியே திசை திருப்புவாரு. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இன்னைக்கு ஏஎன்ஐ செய்தி நிருபரை பொறுத்த வரைக்கும் ஐயா கோயம்புத்தூர் சம்பவத்தை பத்தி என்ன பதில் அளிக்கிறீங்கன்னு கேட்ட பிறகு நோ கமெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். உடனே என்ன மோட்டிவேஷன், என்கிட்ட ஏன் கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு டென்ஷன் ஆகுறாரு. டென்ஷன் ஆகிட்டு அப்படியே போன நம்ம அண்ணாமலை அவர்கள் உள்ள போயிட்டு அந்த செய்தியாளரை கூப்பிட்டு, நீங்க முன்னாடி வீடியோ பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு கத்தோ கத்துன்னு கத்துறாரு. எதுக்கு கத்தணும்? ஒரு செய்தியாளர் என்றால் பரபரப்பான ஒரு செய்தியை தன் நிறுவனத்துக்கு தரணும், கை நீட்டி சம்பளம் வாங்குறோம், அப்பதான் இந்த செய்தியாளர் சூப்பரானவர் அப்படின்னு அவருக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். அதற்காக முண்டி அடிக்க தான் செய்வாங்க, இல்லைன்னு சொல்லலை. இன்னைக்கா நீங்க வந்து பத்திரிகையாளரை சந்திக்கிறீங்க. ஆனா இந்த கோயம்புத்தூர் சம்பவத்தை திசை திருப்புவதுக்கா, இல்ல நாம இந்த மாதிரி பத்திரிகையாளர்களை பயங்கரமா திட்டிட்டோம்னா இந்த பத்திரிகையாளரை பொறுத்த வரைக்கும் எப்படியா இருந்தாலும் திராவிட ஊடகத்துல போய் சொல்லுவாரு, உடனடியாக அண்ணாமலை கண்டிப்பாங்க, இந்த கோயம்புத்தூர் சம்பவம் அப்படியே மறந்து போகும் அப்படின்றதுக்காகவா? எதுக்காக அண்ணாமலை இப்படி நடந்துக்கிட்டான்னு நமக்கு தெரியல. ஏன்னா பல கேள்விகளை கேட்டு இந்த கேள்விகளில் உள்நோக்கம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகு அண்ணாமலை அவர்கள் கோவப்பட்டாலும் பரவாயில்ல. மொத்தத்தில் செய்தியாளர் எங்கே கேட்கணுமோ அங்கே கேட்கல. ரெண்டாவது, இவன் தான் மூளையற்று கேட்கறானே, இவங்கிட்ட ஏன் சத்தம் போடணும் அப்படின்னு இல்லாம அண்ணாமலையும் சத்தம் போட்டு தொலைச்சிட்டாரு. மொத்தத்துல கமலாலயத்துல நடந்த விரும்பாத சம்பவமானது இன்னைக்கு தமிழக அரசியல் களத்துல பேசுபடு பொருளா இருக்கிறது. சரி நண்பர்களே, இன்னைக்கு கோயம்புத்தூர் சம்பவத்துல விரைவாக முடிவெடுக்க போறோம், குற்றப்பத்திரிகை சீக்கிரமா தாக்கல் பண்ணுவோம், குற்றவாளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்க தண்டனை விரைவாக வாங்கி கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ இனிமே தான் அவங்க கண் விழித்து வந்து சுட்டு பிடித்திருக்கக்கூடிய 3 பேர் குற்றவாளி என்பதை அவங்க உறுதிப்படுத்தணுமா? ஆனால் இனிமே தான் உறுதிப்படுத்த வேண்டும் என்று சொல்கிற அந்த 3 பேரை எதுக்காக சுட்டாங்கன்னு தெரியல. கேட்டால் 300 சிசிடிவி காட்சிகளை ஆராய்ந்தோம், இந்த 3 பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கத்தியை சுற்றிக்கிட்டு வந்தானுங்க பைக்கில். அது இல்லாமல் ஒரு இடத்துல பைக்கை திருடிட்டு வந்திருக்கானுங்க, அதெல்லாம் சிசிடிவி காட்சியில் வந்து பதிவாச்சு. ஸோ இவங்க தான் செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிவிட்டு நாங்கள் சுட்டு பிடிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பார்க்கலாம் யார் குற்றவாளி என்று சொல்லிட்டு. ஆனால் ஒன்றே ஒன்று, இந்த குற்றவாளிக்கு பின்னாடி எந்த அரசியல் கட்சியும் இல்லையாம்பா, அது ஒரு நல்ல விஷயம். சரி, இந்த வீடியோ பற்றியான கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். அண்ணாமலை நடந்து கொண்டது சரியா, இல்லை பத்திரிகையாளர் நடந்து கொண்டது சரியா? நன்றி.